குற்றத்தை தடுப்பதற்கு தான் எண்பது சதவீத வேலையோ தவிர குற்றம் செய்த பிறகு வெத்தலை பாக்கு வச்சு அதுக்கெல்லாம் பழத்தை வச்சு சூடத்தை பத்தி வச்சு அண்ணே குற்றவாளி அண்ணே வாங்க. எப்படி வேலூர்ல அரெஸ்ட் பண்ணாங்க? பாரதிய ஜனதா கட்சி தொண்டை விட்டல்குமார் வெட்டியாச்சு. நான் தொண்டை தண்ணிக்குள்ளேயே சொல்றேன், அவங்க பஞ்சாயத்து தலைவர் தானே கொன்னது. இல்ல இல்ல, பஞ்சாயத்து தலைவர் ரொம்ப நல்லவர் கொண்டு. அடுத்த நான் அக்யூஸ் ரெண்டு பேரு கோர்ட்ல போய் சரண்டரா இருக்கு, நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்கான். அதை நான் ட்விட்டர்ல போட்டோ போறேங்க பாரு, ஏன் வந்து அக்யூஸ் ரெண்டு பேர் உட்காந்து போய் பிடிச்சிட்டு வாங்க. வெக்கமா இல்லையா? ரகுபதி அண்ணன் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சு, அண்ணன் அண்ணன் பேசுறது, அவர் பேசுறது ஒரு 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 அமைச்சர் பேசுற அழகா இருக்கும். இருக்கு இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொன்னா நான் ப்ரூஃபை கொடுக்குறேன். உங்க கட்சியில் இருந்தா பொறுப்புல இருந்தா நான் சொல்றேன். அது எதுக்கு இந்த விதண்டாவாதமா திருப்பி விட்டுட்டு இங்கே எங்கே ஏன் திருப்பி விடுறேன்? இதான் நான் கேட்கிற கேள்வி. ஆனா பத்திரிகை நண்பர்களுடைய நெஞ்சத்தையும் தொட்டுத்தான் நான் சொல்றேனே. உங்க உங்களுக்கு சார்பாகவும் நான் பேசுறேன். பத்திரிகையாளர் சந்திப்புல ஒருத்தர் வெட்ட வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்னா, அப்ப அந்த பொறுப்புக்கு நீ லாயக்கு இல்லை, ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போய்.